கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெய்யூர் பேரூராட்சி மேற்கு சானல் தெரு பகுதியில் பொது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த தனிநபரை கண்டித்து பொதுமக்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெய்யூர் பேரூராட்சி மேற்கு சானல் பகுதியில் உள்ள பொது இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இது சானல் கரையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் வழிப்பாதை ஆகும். இந்த பாதையை ஆக்கிரமிப்பு செய்தவரிடமிருந்து மீட்டு மீண்டும் அதனை பொதுமக்கள் பயன்படுத்தும் வழிப்பாதையாக மாற்ற வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வின்ஸ் பேன்சிங் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பிஜிலியின் சாம் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி மாவட்ட சிறுபான்மை கூட்டமைப்பு குருந்தன்கோடு வட்டார இணைச் செயலாளர் டாக்டர் ஜெபராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நெய்யூர் பால் சவேரியா பென்னட் அவரது மனைவி பெரிய நாட்டாச்சி மறைவையொட்டி அவரது ஆன்மா சாந்தியடைய ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பொதுப்பணித்துறைக்கு 100 ஆண்டுகளாக சொந்தமான 33 லின்ஸ் பாதையை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதனை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக நெய்யூர் பேரூராட்சி மன்றம், கிராம நிர்வாக அலுவலர், சார்பதிவாளர், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர்களிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு அதிகாரிகள் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Daniel Sam, Stephen Gnanaraj, Sathya Joseph, Jegatheeswari, S Edwin, வட்டார சிறுபான்மையினர் கூட்டமைப்பு இணைச் செயலாளர் இஸ்மாயில், ராஜு மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.